அரங்கத்தில் இருக்கும் அனைவருக்கும் இறை
யோகி பாபுவின் கலகலான காமெடியில் ஜாம்பி ஆகஸ்ட் முப்பது முதல்.
அரங்கத்தில் இருக்கும் அனைவருக்கும் இறைவன் புறத்திலிருந்து சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும். பொதுவாக எனக்கு வந்து கேட்டு பெறக்கூடாத விஷயங்கள் மூணு வச்சுருக்கேன் நான் என்னுடைய வாழ்க்கையில். அதில் ஒன்றை வந்து தவிர்க்க முடியாது. ஒன்று வந்து வாழ்த்து, இன்னொன்று வந்து கைதட்டல், இன்னொன்று வந்து நன்றி. இது மூணையுமே நம்ம கேட்டு பெறவே கூடாது. அது தானாக கிடைக்கும். அது தானாக கிடைக்கிற அளவுக்கு நம்மை உயர்த்தி கொள்ளணும், நம்மை சரி செய்து கொள்ளணும். அப்போ தான் அதுதான் சரியானதாக இருக்கும். இந்த மேடை இல்லை, எந்த மேடையில் ஏறினாலும் இந்த கைதட்டுங்கன்னு சொன்னாலே எனக்கு ரொம்ப கூச்சமாக இருக்கும். எப்படி கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாமல் கேட்குறாங்க இதை கைதட்டுங்கன்னு சொல்லி. அப்படி நீங்கள் பேசுகிறது சுவாரஸ்யமாகவோ அல்லது உங்களுடைய உள்ளத்துலேருந்து வெளிவந்திருந்தாவோ அவங்க தட்டுவாங்க. அவங்கள அப்படி நினைக்காதீங்க. அந்த ஆடியன்ஸ் எல்லாம் எப்பவுமே அப்படி நினைக்காதீங்க. எந்த திரையரங்குலையாவது எந்த படத்துலையாவது இந்த காட்சி வரும்போது கீழே கைதட்டுங்கன்னு சப்டைட்டில் போடுறான். தன்னை அறியாமல் தட்டலை. அந்த உணர்வு எப்பொழுதுமே அரங்கத்தில் கீழே இருக்கிறவங்களுக்கு இருக்குது. நம்ம அதை கேட்டு பெறக்கூடாது. நம்ம பேசுனதுக்கு ஏன் கைதட்டல் விழுகலைன்றது நம்மளை நம்மளே தராசில் போட்டு சரி பண்ணிக்கிறணும். அதைத்தான் அண்ணன் வந்து சொன்னார். அதில் ஒன்று எனக்கு மூணுலேயும் உடன்பாடு இல்லை. ஒன்று வந்து பெரும்பான்மையானவர்களுக்கு உடன்பாடு தான். அது வாழ்த்து, பெரியவங்க கிட்ட வாழ்த்து வாங்குறது, அது நம்ம வாங்கலாம், தப்பு ஒன்றும் கிடையாதுன்னு நினைக்கிறேன் நான். அந்த வாழ்த்தை கூட நான் யாருக்கிட்டையும் வாங்குறது பழக்கம் இல்லை எனக்கு சின்ன வயசுலேருந்து. அதைத்தான் அண்ணன் ஆர் உதயகுமார் அண்ணன் தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே இருக்கார். என்னப்பா ரொம்ப நேரம் ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிட்டே இருக்கீங்களே, ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி மாற்றி வாழ்த்து சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, நீங்கள் அவரை பெருமையாக பேசுகிறீங்கன்னு. அவங்களுக்கு தெரியாது பாவம். இப்போ எங்களை மாதிரியான கொஞ்சம் cinema வில் முன்னால் சீனியராக வந்தவங்களுக்கு தான் தெரியும், நீங்கள் பேசின எதுவுமே வராது பத்திரிகையில். நீங்கள் பேசின எதுவுமே வராது. ஒன்று இங்கே மெட்டீரியல் யார் கொடுத்துருக்கணும்னா பாக்கியராஜ் சார் கொடுத்துட்டு போயிருக்கணும், இல்லைன்னா ஆர் உதயகுமார் சார் கொடுக்கணும். இருக்கிற கடைசி பால் என்னுடைய பால் தான், நான் தான் கொடுக்கணும். இப்போ அதுதான் வரும். அதனால் இந்த இது எதுவுமே வராது. ஆனால் நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னால், கல்யாண வீட்டுக்கு போகிற அந்த ஐயர் மாதிரி நாங்கள்லாம் சீனியராக இருக்கிறவங்க பூரா ஐயர்கிட்ட பாருங்களேன் எந்த பதட்டமுமே இருக்காது. அவன் நிதானமாக உட்காந்து மந்திரம் ஓதுவான். ஏன்னா மந்திரம் தப்பாக சொன்னால் கூட கல்யாணத்தில் இருக்க எவனுக்குமே தெரியாது, யாருனாலையும் கண்டுபிடிக்க முடியாது.
ஆமாம், எவனுக்கும் அவன் என்ன சொன்னாலும் அவர் ஒரு ஐதீகத்தை சொல்லுவார், அவர் ஒன்று சொல்லுவார், எது கேட்டாலும் அதை அதை பதட்டத்தோடு வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு அது ஒரு கல்யாணம், ஐயருக்கு இதை முடிச்சுட்டு அடுத்த கல்யாணத்துக்கு போகணும். அது மாதிரி தான் இந்த ஃபங்க்ஷனுக்கு வர்ற நாங்கள்லாம். மாறி சொன்னார் நான் இங்கே வந்தேன்னு சொல்லிட்டு நான் இந்த வர்றதுக்குள்ளே ரெண்டு இன்டர்வியூ வேறு கொடுத்துட்டு வந்திருக்கேன் நான். அதனால் இங்கே முடிச்சுட்டு அடுத்து இன்னொரு இடத்துக்கு போகணும். அதனால் எனக்கு எந்த பதட்டமும் கிடையாது. ஆனால் நான் என்ன நினைப்பேன்னா, இயக்குனர் சொன்னது மாதிரி நான் பக்கத்தில் உட்காந்துருக்கல பெருமையாக இருக்குது அப்படின்னாரு. இதே பெருமையை கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு பதினேழு வருஷத்துக்கு முன்னாடி நான் அடைஞ்சேன் தேவிபாலா தேட்டரில். எனக்கு வலது பக்கம் மரியாதைக்குரிய பத்மஸ்ரீ கமலஹாசன், இடது பக்கம் வந்து மணிரத்னம் சார். அதை நான் கேட்டு வாங்கினேன். அந்த ரெண்டு பேரும் என்னுடைய மேடைக்கு வரணும்னு. ஒவ்வொரு முதல் பட இயக்குனருக்கும் இப்போ இங்கே இங்கே இருக்கிற பத்திரிகையாளர்களுக்கும் அண்ணனுக்கும் போர் அடிக்குது, ஏன் ரொம்ப போருப்பா அப்படின்னார்ல. நான் இந்த போரை விரும்பி ஏற்றுக்கிறேன். காரணம், என் கண்களுக்கு தெரிகிறதெல்லாம் அந்த முதல் முறையாக மேடை ஏறியவர்களும் அவர்களுடைய உறவினர்களும் இங்கே வந்திருக்காங்க இல்லையா, அதுதான் ரொம்ப நமக்கு இது ஆயிரத்தி ஒன்றாவது மேடையாக இருக்கலாம், அவங்களுக்கு இந்த முதல் மேடை. இயக்குனர் சொன்னார்ல, நான் ஏழு வருஷமாக சன் டிவியில் இருந்தேன், அந்த கார்னரில் இருந்தேன், ஆனால் இந்த இடத்துல எனக்கு கிடைக்குமான்னு. இது ஒவ்வொருத்தருடைய கனவு. இந்த திரைத்துறை என்பது ஆசை எல்லாருக்குமா கிடைச்சிருது. இந்த என்னோட அசிஸ்டண்ட் தான் அவன், அவன் டைரக்டர் ஆகணும்னு வந்திருக்கான். இவன் எப்போ இந்த இடத்துக்கு வருவான்? நான் வந்தவுடனே ஓடி வந்தான் கார் நிறுத்துறதுக்கு. அது இல்லை எனக்கு பெருமை. அவன் இந்த மேடையில் ஒரு நாள் என்னைக்கு உட்காரானோ அன்னைக்கு தான் பெருமை. அப்போ ஒவ்வொருத்தருடைய கனவு என்பதும் இந்த வெற்றியை, இந்த இந்த வெளிச்சத்தை, இந்த லைட்டு வெளிச்சத்தை நம்ம பார்க்க மாட்டோமா அப்படின்னு அந்த ஏக்கம்தான் இங்கே ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி மாற்றி புகழ்ந்து கொள்வது. அதை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. நிச்சயமாக உங்களுடைய வாழ்த்துக்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் நீங்கள் பகிர்ந்துக்கிட்டது நல்ல விஷயந்தான். அதுக்காக நீங்கள் அண்ணன் சொன்னார்ன்றக்காக அதை நீங்கள் நிறுத்திட வேணாம். அது எனக்கு தெரியும். அது நீங்கள் எப்பொழுதுமே, ஏன்னா அடுத்தவன் கதையை திருடிட்டு இது என் கதைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது, அடுத்தவனுடைய சிந்தனை என்னுடைய சிந்தனைன்னு சொல்லும் பொழுது, ஒரு இயக்குனர் இந்த டைட்டில் கேமராமேன் கொடுத்தாருன்னு சொல்கிறதுக்கான அந்த மனப்பக்குவம் இருக்கு இல்லையா, அது அவ்வளவு சாதாரணம் இல்லை. நான் இந்த விழாவுக்கு வந்ததுக்கு ரெண்டு காரணம் தான். ஒன்று ஆரியனுடைய வற்புறுத்தல், இன்னொன்று ராவுத்தர் வில்லியம்ஸ்ன்ற அந்த பெயர் தான். cinema வந்து எல்லாருமே ஜெயிக்கிற ஒவ்வொருத்தருமே இங்கே என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, இந்த புகழ் நிரந்தரம்னு நினச்சிக்கிட்டே இருக்காங்க. இந்த மேடையில் இருக்கிறவங்க, கீழே இருக்கிறவங்க எல்லாருமே, திரைத்துறையில் இருக்க அத்தனை பேர்ட்டையும் கேளுங்களேன், தனக்கு ஒரு திட்டம் இருக்கிறதாகவும் தனக்கு ஒரு இலக்கு இருக்கிறதாகவும் இந்த புகழ் எப்பொழுதுமே நிரந்தரமாக இருக்கும்னு. என் அறிவுக்கு தெரிஞ்சு திரைத்துறையில் இருக்கக்கூடிய எந்த புகழும் ஒரு காலத்திலும் நிரந்தரம் கிடையவே கிடையாது. அது ஒரு நாள் நிலைச்சிருக்கவே இருக்கு. அதனால தான் நட்சத்திரங்களே நீங்கள் மின்னி மறைகிறதுனால தான் உங்களெல்லாம் ஸ்டார்ஸ்ன்னு சொல்கிறாங்க. அதை நீங்கள் நல்லா விளையணும். நீங்கள் மறைஞ்சிருவீங்க ஒரு நாள்.
இந்த ராவுத்தர் வில்லியம்ஸ்ன்ற ஒரு பெயர் நான்லாம் சென்னையில் உதவி இயக்குனராக அந்த டி நகர் பக்கம் பாண்டி பஜார் பக்கம் போகும் பொழுதெல்லாம் பல நாட்களில் இந்த தெருவுக்கு அடுத்த தெருவில் தான் ஏன் எப்போ போனாலும் சாப்பாடு போடுறாங்களா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ராவுத்தர் வில்லியம்ஸ் எப்போ போனாலும் சாப்பாடு கிடைக்குமா, யாருக்கு போனாலும் போட்டு கொடுப்பாங்களாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருந்த ஒரு கம்பெனி அந்த ராவுத்தர் வில்லியம்ஸ். அந்த நிறுவனர் இன்னைக்கு இல்லை. ஆக்சுவலாக அவர் என் ஊருக்காரரு, கொஞ்சம் தூரத்து சொந்தம்னு நினைக்கிறேன் நான். ரொம்ப நாள் கழித்து தான் எனக்கு அவர் தெரியும் எனக்கு. ஆனால் சென்னைக்கு வந்து அவரை நான் பார்த்ததில்லை, பழகுனதில்லை. நான் டைரக்டர் ஆனதுக்கு அப்புறம் தான் அவரை முதல்ல பார்த்தேன். அதுக்கப்புறம் நான் அதிகம் பழகியிருக்கேன் நான். அவ்வளோ ஒரு எளிமையான மனிதர். அந்த ராவுத்தர் இன்னைக்கு இருந்திருந்தாருன்னா இந்த அரங்கம் பற்றி இருக்குமா, இல்லை இந்த மேடையில் தான் இவங்க இருந்திருப்பாங்களா? அத்தனை திரைத்துறை பிரபலங்களும் இன்றைக்கி இருக்கிறவங்களும் இங்கே இருந்திருப்பாங்க. ஆனால் இங்கே உங்களுக்கு என்ன தேவைப்படுதுன்னு கேட்டிங்கன்னா, cinema வில் எப்பொழுதுமே நீங்கள் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கணும், எப்பொழுதுமே வெற்றியோடு இருக்கணும், எப்பொழுதுமே பணத்தோடு இருக்கணும், எப்பொழுதுமே புகழோடு இருக்கணும். அப்படி ஒருத்தர் எப்படிங்க வாழ முடியும்? அப்படி ஒருத்தர் வாழவே முடியாது. கடவுளே ராத்திரி பத்து மணி ஆயிடுச்சுன்னா நட சாத்திட்டு வீட்டுக்கு போயிட்டு திரும்ப காலைல ஆறு மணிக்கு தான் வந்து பார்க்க வேண்டியது. அவர் கடவுள்ன்றக்கா ராத்திரி பூராமா கும்பிட்டுக்கிட்டு இருக்கான். அப்படி ஒருத்தர் இருக்கவே முடியாது. ஆனால் இங்கே என்ன தேவைப்படுதுன்னா, எல்லா நேரமும் புகழ் வெளிச்சத்தில் இருக்கணும், எல்லா நேரமும் வெற்றியிலே இருக்கணும்னு சொல்லிட்டு. அப்போ அப்படி ஒரு ராவுத்தர் ஃபிலிம்ஸ் இன்னைக்கு இவ்வளோ நீண்ட இடைவேளைக்கு பின்னாடி ஒரு படம் எடுத்திருக்காங்க. ஆரி சொன்னாப்புல, இல்லை சார் யாரும் அவங்க கூப்பிட்டாங்களான்னு தெரில, யார் வர்றாங்களான்னு தெரியலை அப்படின்னு. உண்மையில் ராவுத்தர் ஃபிலிம்ஸில் படம் பண்ணியிருந்தவங்க, அவருடைய படங்களை இயக்கியவர்கள் அந்த கம்பெனியில், அதன் மூலம் பலனடைந்தவங்க வந்திருந்தாங்களே இந்த அரங்கம் இந்த பக்கம் ஃபுல்லாக இருக்கும். அப்போ இந்த ரெண்டு விஷயத்துக்காகத்தான் நான் வரேன் நான். ஏன்னா அப்போ என்ன இங்கே நமக்கு தேவைப்படுது அப்படின்னா, நீங்கள் இருக்கிற காலகட்டத்தில் இப்போ ஒருத்தர் ஒருத்தர் புகழ்ந்துக்கிட்டீங்க பார்த்தீங்களா? இயக்குனர் வந்து கேமராமேனை புகழ்ந்தார், தயாரிப்பாளரை புகழ்ந்தார், நட்போடு இருந்தார், இசையமைப்பாளரை புகழ்ந்தார். இது இல்லை முக்கியம். இன்னும் பத்து வருஷம் கழிச்சு நீங்கள் இதே மாதிரி இருக்கீங்களான்றது தான் முக்கியம். இது மாதிரியான புகழ்ச்சிகளை பல மேடைகளில் நான் கேட்டிருக்கேன். நான் எப்படி விஜயகாந்த் என்கின்ற ஒரு மனிதரும் ராவுத்தர் என்கிற இரண்டு நண்பர்கள் கிளம்பி வந்தாங்க. ஆனால் கடைசியில் ஒன்றா இருந்தாங்களா? இல்லை. எது பிரித்தது அப்படின்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். பணம் பிரித்ததா, புகழ் பிரித்ததா, குடும்பம் பிரித்ததா? ஏதோ ஒன்று அவங்க நட்பை பிரிச்சிருச்சு. கடைசியில் அவரும் ஒரு உடல்நிலை சரியில்லாமல் போய் இருக்கக்கூடிய ஒரு சூழல். அவரை போய் பார்த்து உடல்நிலை சரியில்லாத விஜயகாந்த் அவர்கள் கண்கலங்கி நின்னார் பாருங்க. அது மட்டும்தான் உண்மை, அது மட்டும்தான் சத்தியம். நீங்கள் இடையில இத்தனை ஆண்டு காலம் பல கோடிகளை சம்பாரித்து பல உயரங்களை தொட்டு சும்மா கிடையாது. விஜயகாந்த் என்கின்ற நடிகரை அரசியல் தளத்திற்கு கொண்டு வந்து அணு அணுவாக செதுக்கி கொண்டு வந்தவர் ராவுத்தர்.
அணு அணுவாக செதுக்கி கொண்டு வந்தார். அவருடைய உடையிலிருந்து, அவருக்கு கேப்டன்னு பேர் வச்சதுலேருந்து, அவருடைய உடையை மாற்றினதுலேருந்து, வேஷ்டி சட்டை போட சொன்னதுல இருந்து எல்லாவற்றையும் அணு அணுவாக பார்த்து செய்வார். பார்த்து செஞ்சாருன்னா அவர் கூட இருக்கிற அத்தனை பேருக்கும் தெரியும். ஆனால் அந்த நட்பு எங்கே பிரிஞ்சதுன்னா cinema பிரிச்சிரும். இது மாதிரி பல பேரை பிரிச்சிருக்கு. ராவுத்தரும் விஜயகாந்தும் எப்படி சென்னைக்கு வந்தாங்களோ அதுபோல் தான் நானும் பாலாவும் வந்தோம். இன்றைக்கி நாங்கள் ஒன்றாவா இருக்கோம்? ஒன்றும் கிடையாது. அவர் எங்கேயோ இருக்கார், நான் எங்கேயோ இருக்கேன். என் நம்பர் அவருக்கு தெரியாது, அவர் நம்பர் எனக்கு தெரியாது. இப்போ நானும் சசியும் இப்போ என்கிட்ட இருந்தான், சசி நம்பர் என்கிட்ட இருக்கா, ஒன்றும் கிடையாது. அப்போது நீங்கள் விளங்கி கொள்ள வேண்டியது என்னென்னா, எப்படி இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்ச உடனே இந்த லைட்டை அமர்த்திட்டு அடுத்த ஃபங்க்ஷனுக்கான ஆட்களை உள்ளே கொண்டு வருவாங்களோ, கதவை மூடிடுவாங்களோ, அதுபோல் உங்களுக்கான ஆட்ட நேரம் முடிஞ்சிருச்சுன்னா நீங்கள் போனதுக்கப்புறம் இன்னொரு புதிய ஆட்களை திரைத்துறைக்கு கொண்டு வந்துடுவாங்க. நீங்கள் தான் நிரந்தரமாக இருப்போம்னு நினச்சிட்டே இருக்காதீங்க. யாருமே இங்கே நிரந்தரமாக இருக்கவே முடியாது. அப்போ இந்த காலகட்டத்தில் இந்த படம் வெற்றி அடையுதா, இந்த வெற்றியை வைத்து நீங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி கொள்ளுங்க. ஒருத்தர் மேடையில் ஏறி இருக்கான்னு சொன்னால் அவன் செய்ய வேண்டியதை முதல் வேலை கீழே இருக்கவனை கை கொடுத்து மேலே தூக்கணும். அதுதான் நீ மேடைக்கு ஏறினதுக்கான அழகு. உனக்கு ஒரு சோபா கிடைச்சிருக்குன்னா என்ன செய்யணும்னா நிற்கிறவனை கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வச்சு அழகு பார்க்கணும். இதெல்லாம் நீங்கள் பின்னாடி செய்யலாம்னு நினச்சிங்கனாக்கும் பின்னாடி கிடைக்கவே கிடைக்காது. இது யாருமே செய்கிறதே கிடையாது. அப்போ திரைத்துறையில் நன்றி என்பது ரொம்ப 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 புள்ளியில், இந்த ஊசியில் குத்தி பார்த்தா என்ன வருமோ அந்த அளவுக்கு தான் நன்றி இருக்கும். ஆனால் எல்லா மேடைகளிலும் நன்றியை பற்றி பேசுவார்கள். பக்கத்தில் போய் கேட்டிங்கன்னா அது புள்ளியை ஊசியில் தொட்டு எடுத்தால் என்ன வருமோ அந்த அளவு தான் இருக்கும். அதனால் நீங்கள் நல்லா இருக்கும் பொழுது உங்களுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி கொள்ளுங்கள். நீங்கள் நல்ல டேரக்டராக வந்தீங்களா, அந்த ஹீரோவோட சேர்ந்து படம் பண்ணுங்கள். அந்த கேமராமேனோட இருக்கீங்களா, அவரோட சேர்ந்து இன்னொரு படம் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு மூணு வெற்றி ரெண்டு வெற்றி கிடைச்ச உடனேயே இந்த லைட்டு இன்னும் அதிகமான லைட்டு வந்துடும். இந்த எட்டு கேமரா இன்னும் இருபது கேமராவாக மாறும். அப்போ மாறின உடனே உங்களுக்கு ஓ நம்ம தான் cinema போல இருக்குது, நம்மளை மட்டும்தான் எல்லோரும் பார்க்குறாங்க போல இருக்குது அப்படின்னு தோண ஆரம்பிச்சிடும். அப்போ பக்கத்தில் இருக்கிறவங்கள மறக்கக்கூடிய சூழல் வரும். அது இல்லை. நீங்கள் இருக்கும் பொழுதே உங்களோடு யாரெல்லாம் பயணித்து வந்தாங்களோ அவங்கள கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறது தான் அழகு. அந்த அழகைத்தான் நீங்கள் கற்றுக்கொள்ளணும். அந்த வித்தையை தான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், இந்த உண்மையை. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு நான் cinema வுக்கு வந்த புதுசில் இந்த விழாக்கள், audio ரிலீஸ் விழாக்கள் எல்லாம் பார்க்கும்போது அப்போ ஜீவி இருந்தார். ஜீவி இல்லாத ஒரு cinema விழா கிடையவே கிடையாது. யார் இருக்காங்களோ இல்லையோ, ஜீவி ஜீவி தான் சூப்பர் ஸ்டார். அன்னைக்கு விழாக்களின் சூப்பர் ஸ்டார் யாருன்னா ஜீவி தான். அவர் வந்தாருன்னா அவ்வளோ பரபரப்பாக இருக்கும். அனைத்து படங்களுக்கும் அவர் தான் ஃபினான்ஸ். எல்லா படமும் அவர் தான் வாங்குவார். அவர் சிரித்த முகத்தோட அமைதியோட அவர் கோபமாக பேசி பார்த்துருக்கவே முடியாது. ஒரு காணொலி கூட யாருக்கும் கிடைச்சிருக்காது. அப்படிப்பட்ட ஒருத்தர் எங்கே அப்படின்னு கேட்டால் ஒரு கடன் தொல்லையால் தற்கொலை செஞ்சுக்கிறார்.
ஏன் அப்போ கூட இருந்தவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்ற கேள்வி வருது. அப்போது விழாக்களில் அதிகமாக யாருக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்குதோ அந்த கொடுக்கும் பொழுது நீங்கள் அதையே நிரந்தரம்னு நினச்சிட்டீங்கன்னு சொன்னால் அது இல்லை நிரந்தரம்ன்றதான் நான் இந்த பதினெட்டு வருஷமாக இந்த cinema வில் பார்த்துக்கிட்டு இருக்கிறது. அதனால் நான் இதை நிரந்தரம்னு என்றைக்குமே நினைக்கிறதே கிடையாது. இப்போ நான் ஏன் ஓடி வந்தேன் அப்படின்னு சொன்னால், நான் வந்தால் உங்கள் படம் நாலு பேருக்கு போய் சேரும்னா அதுதான் நான் செய்ய வேண்டிய கடமை, அதுக்கு தான் வந்தேன். நான் போய் என்னைய விட பெரிய ஒரு விழாவில் போய் கலந்துக்கிறது இல்லை, அது கிடையாது. நான் வர்றதுனால இந்த இதில் ஏதாவது ஒரு ரெண்டு இந்த படத்தை பற்றின ஒரு டீசர் ஏதோ ஒன்று வெளியில் போகும், இந்த படத்தின் இசை விழா விழா அமீர் பேசினார் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல, எல்லாம் மேலே இருக்கவன் பார்த்துப்பான், மேலே இருக்கவன் பார்த்துப்பான்னு, எல்லாம் மேலே இருக்கவன் பார்த்துப்பான்னு நினச்சிங்கன்னு சொல்லி நினச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் கையில் இருக்கிற ரூபா நோட்டு செல்லாதுன்னு மேலே இருக்கவன் சொல்லிடுவார். இப்போ இது செய்தியாக வருமா? இது வந்துச்சுன்னா ஓகே இந்த படம் வந்திருக்கு போல இருக்கு, இப்படி ஒரு படம் வந்திருக்குப்பா, அங்கே போய் ஏதோ பேசிட்டு வந்திருக்கான் பாவேன் அப்படின்னு. அந்த ஒரு நோக்கத்துக்காகத்தான் நான் இங்கே வந்தேன். ஏன்னா நான் பார்த்த வகையில் சமீபத்தில் வந்து எனக்கு ரொம்ப மனவேதனையை கொடுத்த ஒரு நிகழ்வு எது அப்படின்னா, அது இந்த மேடையில் சொல்லலாமான்னு கூட தெரியல, நான் அந்த நிகழ்ச்சி பற்றி பேசுகிறதே கிடையாது. சேரனுடைய இந்த பிக் பாஸ்னு ஒரு நிகழ்ச்சியில் போய் உள்ளே உட்காந்து சேரனை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு பிரமிப்பாக இருக்கும். எப்படி பார்த்துருக்கேன் சேரனை அப்படின்னா, நான் ராம் படம் எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த முதல்ல சேரனை நான் ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் எடுத்துக்கிறேன், கோச்சிக்க மாட்டீங்களா யாரும்? ஓகே. நான் உதவி இயக்குனராக பார்சன் காம்ப்ளெக்ஸில் இருக்கேன், நான் பாலாலாம். அப்போது எங்களெல்லாம் யாருக்குமே தெரியாது, சேது படம் ரிலீஸ் ஆகலை. அப்போ சேரன் வருவார் காரில், ஒரு பெரிய காரு, காரில் பொக்கே எடுத்துகிட்டு, பொற்காலம் ரிலீஸ் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன், பொற்காலமோ அல்லது ரெண்டாவது படமான்னு தெரில, மிகப்பெரிய வெற்றி படம். பாரதிராஜா ஆஃபீஸ்க்கு போவார். ஏன்னா பாரதிராஜா ஆஃபீஸும் பார்சன் காம்ப்ளெக்ஸில் தான் இருக்குது. தமிழ் cinema வின் அத்தனை பிரபலங்களையும் நான் பார்த்த இடம் அதுதான். எல்லாரும் பாரதிராஜா ஆஃபீஸுக்கு போவாங்க. நாங்கள் பக்கத்தில் தான் இருந்தோம். அங்கே ஒரு கோயில் இருக்கும், அந்த பார்சன் காம்ப்ளெக்ஸ் போனீங்கன்னா தெரியும். அந்த கோயிலில் மத்தியான நேரத்தில் நான் அங்கே தான் படுத்திருப்பேன் சாப்பிட்டுட்டு. ஏன்னா மேலே படுக்க இடம் கிடையாது, அது சிங்கிள் ரூம் ஆஃபீஸு. அதனால் இங்கே வந்து படுத்திருப்பேன். நம்ம பசங்க யாராவது சிகரெட் கிகரெட் வாங்கி கொடுத்தாங்கன்னா குடிச்சிட்டு அங்கே உட்காந்துருப்போம். அப்போ தான் இப்படி பார்ப்பேன் யார் யார் மேலே போகிறாங்க வர்றாங்க. அப்போ நான் முத முதல்ல சேரன் அங்கே தான் பார்க்குறேன். அதற்கு பின்னால் எப்போ பார்த்தேன்னா, ஏன்னா அவர் வெற்றி அடைந்த இயக்குனர் பாரதி ராஜா பார்க்க போகிறார், நம்மளாலாம் பார்க்க முடியாது. அதுக்கு பின்னாடி சேது ரிலீஸ் ஆயிருச்சு. சேது ரிலீஸ் ஆனதுக்கு பின்னாடி சேது மிகப்பெரிய வெற்றி. இந்த இங்கே இருக்கிற லோகையா தெருன்னு இந்த காவேரி ஸ்ட்ரீட் இருக்குது ஆப்போசிட்டில், இதில் தான் பாலா இருந்தால், நானும் அங்கே தான் இருந்தோம். அப்போ வருவார் காரில் வந்து பார்ப்பார். அப்போ நான் வெளியில் உட்காந்துருப்பேன். சரி ரெண்டு வெற்றிப்பட இயக்குனர்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க, நமக்கு என்ன இங்கே வேலை இருக்குன்னு. சேரன் கேட்பார், யார் அது அப்படிம்பார். பாலா சொல்லுவான், நம்ம அசிஸ்டன்ட். ஆ ஆள் ஒரு மாதிரி நின்று முறைச்சிக்கிட்டே இருக்காப்புல அப்படின்னு. இல்லைங்க பார்வையே அப்படி தாங்க.
நான் பாட்டுக்கு நான் போய் வழியெல்லாம் நின்று பேச மாட்டேன். நான் பாட்டு வெளியே நின்று ஒரு தம்மை போட்டு ஒரு ஓரமாக நின்று போயிட்டுருப்பேன். அது அதுக்கு பின்னாடியே சேரனை நான் எப்போ பார்க்குறேன்னா, நான் ராம் படம் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். நான் ராம்னு ஒரு சொந்த என்னோடய ரெண்டாவது படம் சொந்த படம் எடுக்கிறேன். அவர் ஆட்டோகிராஃப்னு ஒரு படம் எடுக்கிறார். ஆட்டோகிராஃப்ன்ற ஒரு படத்தை எடுத்துகிட்டு ஒரு இசை வெளியீட்டு விழா சத்தியம் தேட்டரில் நடக்குது. அந்த சத்தியம் தேட்டரில் நடக்கும் பொழுது அந்த மேடையில் அழுகிறார், அழுதுட்டார், கண்கலங்கிட்டார். என்ன சொல்லி அழுகிறாருன்னா, இத்தனை வருஷம் நான் வந்து cinema வுக்கு வந்து இத்தனை வருஷம் ஆயிடுச்சு, எத்தனை கையெழுத்து தான்யா போடுறது இந்த கடங்காரங்களுக்கு, கையெழுத்து போட்டுக்கிட்டே இருக்கேன் போட்டுக்கிட்டே இருக்கேன் போட்டுக்கிட்டே இருக்கேன்னு சொல்லி. அப்போது முடிச்சுட்டு வந்த உடனே நான் போய் அவர் கையை பிடிச்சி, இந்த மாதிரி எனக்கு தெரியுதா அப்படின்னு. ஆ தெரியுது சொல்லுங்கள் அப்படின்னாரு. உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா சொல்லுங்கள், உங்கள் பிரச்சனையை தீர்க்கிற அளவுக்கு என்கிட்ட காசு இல்லை, நான் வேணா ஒரு ஒரு லட்ச ரூபா அவருக்கு தரட்டுமா உங்களுக்கு அப்படின்னு. இல்லை இல்லை வேணாம் வேணாம், நான் இதெல்லாம் கேட்டு வாங்கிக்கிறேன்னாரு. நானே இருபத்தாயிரம் முப்பதாயிரரூவா கடை வாங்கி எடுத்துக்கிட்டு இருக்கேன் ராம்னு ஒரு படத்தை. அப்போ தான் இந்த கேள்வியை கேட்டேன். நான் வேணா ஒரு ஒரு லட்ச ரூபா தர்றேன், அதுக்கு மேலே என்னால் கொடுக்க முடியாது. இல்லை இல்லை நான் பார்த்துக்கிறேன். இப்போ ஆட்டோகிராஃப் ரிலீஸ் ஆயிடுச்சு. ஆட்டோகிராஃப் ரிலீஸ் ஆனால் உங்களுக்கு தெரியும் அது தமிழகத்தின் எவ்வளோ பெரிய வெற்றி அப்படின்னு சொல்லி. அந்த வெற்றி நினச்சி பார்க்க முடியாத வெற்றி. அப்போ ஒரு ஆஃபீஸுக்கு போயிருக்கேன் நான். டிஸ்ட்ரிபியூட்டர் பூரா உட்காந்து எம்ஜி அவுட்ரைட் பண்ணுறதுக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க. ஃபோனில் சேரன் சொல்லி அப்படியே அதெல்லாம் கொடுக்க முடியாதுனே, வைனே போன வைனே அப்படின்றாரு. நான் சொல்கிறேன், ஏங்க நல்ல வேலைக்கு தானே கொடுக்குறோம். அதெல்லாம் இல்லைங்க, இந்த படம் என்ன கலெக்ட் பண்ணுதுன்னு நான் பார்க்கணும் அப்படின்ட்டுருக்காரு. அதுக்கப்புறமா லயோலா காலேஜில் பச்சை மனிதர்கள்னு ஒரு படம், அந்த படத்துக்கான விழா. அந்த விழா வந்து இந்த க்ரௌட் ஃபண்டிங்கில் வாங்கி அந்த படம் எடுத்தாங்க. அதில் வந்து சேரன், அப்போ நாங்கள் போய் உட்காந்துருக்கோம். சேரன் வராரு. ஒரு இயக்குனருக்கான கௌரவம், ஒரு இயக்குனருக்கான வெற்றி சமூகத்தில் நான் பார்த்து பிரமித்தது, பொறாமைப்பட்டதுன்னா அந்த தனம்தான். அவர் நடந்து வராரு. லயோலா காலேஜில் காரை நிறுத்திட்டு அப்படி நடந்து வரும் பொழுது இந்த பக்கம் ஒரு ஆயிரம் பேர், இந்த பக்கம் ஒரு ஆயிரம் பேர் உட்காந்துருந்தாங்க சேரில். அங்கே வாசல்ல இருந்து மேடைக்கு வருவது வரைக்கும் ரெண்டாயிரம் பேர் எந்திரிச்சு நின்று கைதட்டி வரவேற்ற சேரன் அப்படி கொண்டு வந்து நிறுத்தினாங்க. இன்னமும் அவருடைய ஆஃபீஸ்க்குள்ளே நான் போய் உட்காந்து பார்த்தேனாக்கும் பிரமிப்பேன். இப்படி இருக்கும், ஒரு எட்டு ஃபிலிம்ஃபேர் அவார்டு இருக்கும், ஒரு ஆறு ஸ்டேட் அவார்டு இருக்கும், ஒரு நாலு நேஷ்னல் அவார்டு இருக்கும். என்னங்க இதில் ஏதாவது ஒன்றையாவது கொடுங்க, சும்மாவாவது வச்சு ஒரு போட்டோவாவது எடுத்துகிட்டு தர்றேங்க நான் அப்படின்னு. அட எடுத்துகிட்டு போங்க, இதை வச்சு நான் என்ன செய்ய போகிறேன் பாரு. இத்தனை விருதுகளை வாங்கிய ஒரு சேரன் இன்றைக்கி போய் பிக் பாஸ்ன்ற ஒரு கேம் ஷோக்குள்ளே உள்ளே போயிட்டார். அது அவருடைய தனிப்பட்ட விஷயம். இன்றைக்கி அவர் எனக்கு நண்பர், குடும்ப நண்பர், அதெல்லாம் வேறு அவருக்கான பிரச்சனைகள்லாம். அது அவர் என்கிட்ட போகும்போது சொல்லிட்டு தான் போனார். முடிவெடுத்துட்டு போகிறாரு. நான் போய் போகாதன்னு சொல்ல முடியாது. நாளையிலேருந்து ஃபோன் பண்ண மாட்டேன், நான் போகிறேன்றாரு. அப்போ போய் நான் அவர் என்ன சொல்கிறது? அப்போ எல்லாம் முடிவு எடுத்துட்டாருன்றது அதில் தெரியுது. சரி அதுக்கு மேலே போயிட்டு வாங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன் போனேன். இப்போ உள்ளே போய் அவர் உள்ளுக்குள்ளே நடந்த விஷயங்கள் இதெல்லாம் பார்க்கும் பொழுது அவர் என்ன காரணத்துக்காகவும் போயிருக்கட்டும், உள்ள ஒரு இடத்துல அவர் அந்த வீடியோவை என்கிட்ட காமிச்சாங்க. நான் பார்க்கறது இல்லைங்க பிக் பாஸு, அதை நான் தெளிவாக சொல்கிறேன். எங்கேனாலும் திரும்ப திரும்ப சொல்லுவேன், நான் பார்க்குறதும் இல்லை, பார்க்கவும் மாட்டேன். அந்த நிகழ்ச்சி எனக்கு தேவையும் இல்லை, என் சமூகத்துக்கும் தேவையில்லை. இந்த கருத்தை நான் எல்லா இடத்துலையும் தெளிவாக சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன். அதில் எனக்கு வேண்டியவங்க இருந்தாலும் சரி, வேண்டியவங்க நடத்தினாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அந்த நிகழ்ச்சியை பற்றி என்னுடைய கருத்து இதுதான். அது ஒரு வணிக ரீதியாக நடத்தப்படுற ஒரு நிகழ்ச்சி, அதுவும் சமூகத்துக்கு எந்த பயனும் அளிக்க முடியாத ஒரு நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியில் உள்ளே உட்காந்து சொல்லும்போது ஏதோ ஒரு பொண்ணு அந்த ஃபுட்டேஜ் எடுத்து என்னை கூப்பிட்டு காமிக்கிறார் ஒருத்தர், பாருங்கள் என்ன நடந்திருக்கு உள்ளன்னு. ஒரு பொண்ணு வந்து ஏதோ சொல்லிடுது, அந்த பொண்ணு பேர் தெரியல, ஏதோ கம்ப்ளைண்ட் பண்ணுது, என்னை இந்த கையை பிடிச்சாரு என்னமோ சொல்கிற, இங்கே கையை வச்சாரோ இங்கே என்னமோ ஒன்று சொன்ன உடனே அவர் அழுகிறாரு. அழுதுட்டு சொல்கிறாரு, நான் எதுக்கு வந்தேன் தெரியுமா, நான் என் பிள்ளைகளுக்காக தான் நான் இங்கே வந்தேன். இப்போ இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நடந்துச்சுன்னா என் பிள்ளைய வாழ்க்கை என்னான்னு கேட்டு அழுகிறது. அதை பார்க்கும்பொழுது எனக்கு வேதனையாக இருந்தது. உண்மையிலேயே எனக்கெல்லாம் வந்து அந்த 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 நேரம் அந்த ஸ்டுடியோவுக்கு போய் உடச்ச ஆளை தூக்கிட்டு வந்துடலாமான்லாம் தோணுது. ஒரு சமூகம் உனக்கு கொடுத்துருக்கக்கூடிய இடம் சாதாரண இடம் கிடையாது. அவருடைய தேசிய கீதம் படம், நீங்கள் தமிழ் சினிமாவிலே கிட்டத்தட்ட நூறு வருஷம் ஆச்சு தமிழ் cinema வந்து, ஒரு முதல்வரை கடத்தி கொண்டு போய் விவசாயம் பார்க்க வைக்கிற கதை எழுதின முதல் cinema தேசிய கீதம் தான். அவர் சாதாரண ஒரு இயக்குனர் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு இயக்குனர் இப்படி போய் உட்காந்து எதுக்குடா பேசணும் அப்படின்னா அவருக்கு ஏற்பட்ட பொருளாதார பின்னடைவு. இதைத்தான் நான் சொல்ல வர்றேன். இது நிரந்தரம் இல்லை. இந்த புகழ் வெளிச்சம் உங்களுக்கு நிரந்தரம் கிடையாது. அதை புரிஞ்சுக்கங்க. இந்த மேடையில் ஒருவரை ஒருவர் உங்கள் வாழ்த்தினாலும் உங்கள் உறவினர்கள் உட்கார்ந்து அதை கவனிச்சாலும் இதை நீங்கள் எடுத்துக்கிட்டு ஓகே அப்பா, நம்ம வந்து ஃபஸ்ட் ரேங்க் வாங்கிட்டு வந்த உடனே நம்ம அப்பா அம்மா எப்படி சந்தோஷமாக பட்டாங்களோ, பாஸ் மார்க்குன்னு வந்த உடனே மாலை போட்டாங்களோ, அதுபோல் அடுத்த வேலையை நோக்கி ஓடிடணும். அந்த சர்டிஃபிகேட்டை தலைக்கு வச்சுக்கிட்டே தூங்கிக்கிட்டேலாம் இருக்க முடியாது. அது போலத்தான் இது. நான் அதைத்தான் நான் ஒவ்வொரு முறையும் சொல்லுவேன். இது மாதிரியான நிகழ்ச்சிகளை பார்க்கும் பொழுது இந்த திரை பிரபலமும் இந்த வெளிச்சமும் எப்பொழுதும் உங்கள் கையில் இருக்காது. அதனால் இருக்கிற காலகட்டங்களில் ஒருத்தரை ஒருத்தர் அன்பாக உங்களால் எவ்வளவு முடியுமோ அவ்வளோ உதவிக்கங்க. அதுதான் இந்த நிகழ்ச்சியின் மூலம் நான் உங்களுக்கு சொல்ல வர்ற கருத்தாக இருக்கும். அதை நீங்கள் எடுத்துக்கங்க. மற்றபடி எல்லாருமே நீங்கள் இந்த படத்தை பற்றி நான் ட்ரெய்லரும் பார்க்கல, டீசரும் பார்க்கல. என் கண்ணுக்கு எப்பொழுதுமே தப்பு தான் தெரியும். அதனால தான் இன்விடேஷனை கொடுத்த உடனே கேட்டேன், அது என்ன இசை வெளியீட்டு விழாவில் இசையமைப்பாளர் பேரே இல்லாமல் ஒன்று கொண்டு வந்து கொடுத்துருக்கீங்கன்னு. இது யாருடைய கவனக்குறைவுன்னு பார்க்கலன்னாங்க. சரி, அதெல்லாம் இனிமேல் சரி பண்ணிக்கங்க. எல்லோரும் நீங்கள் இந்த இந்த படம் வெற்றி அடையணும். இறைவன் உங்களுக்கு வந்து அந்த அருள் வழங்கணும். ஏன்னா cinema இன்றைக்கி அப்படி இல்லை.
போடுற முதலீடு வந்து உடனே வந்துடக்கூடிய சூழலில் கிடையாது. cinema வும் இல்லை, திரைத்துறை சார்ந்த சங்கங்களும் இன்னைக்கு வலுவாக இல்லை. நல்லா புரிஞ்சுக்கணும். எந்த சங்கங்களும், தயாரிப்பாளர் சங்கத்தை எடுத்தீங்கன்னா பிரச்சனை, நடிகர் சங்கத்தை எடுத்தீங்கன்னா பிரச்சனை. பிரச்சனைகளே இல்லாமல் ஒருவர் ஒருவர் கருத்து முரண்களாக இருந்தாலும் ஒற்றுமையோடு இருக்கிற ஒரு சங்கம் ஒன்று இருக்குன்னா அது தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர்கள் சங்கம் மட்டும்தான். அது உங்களுக்கு புரியுமான்னு எனக்கு தெரில. அண்ணனும் நானும் பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம்ல, ஒரு மாதத்துக்கு முன்னாடி எலெக்ஷனு செக்ரட்டரி போஸ்டிங்க்கு அவருன்னு எதிர்த்து நான் போட்டு ரெண்டு பேரும் எதுக்கு எதுக்க தான் உட்காந்துருந்தோம். எப்படி எங்கேயா நீங்கள் பார்த்துருப்பீங்களா? நானும் செயலாளருக்கு போட்டிருக்கேன், அவரும் போட்டிருக்காரு. நான் அதுக்கப்புறம் வித்ட்ரா பண்ணிட்டேன். அவர் அண்ணன் போஸ்ட்டில் ஜெயிச்சு இங்கே வந்து சங்கத்தின் சார்பாக வந்து உட்காந்துருக்காரு. இந்த மனநிலை எல்லா சங்கத்திலையும் இல்லை. அப்போ சங்கங்களில் இங்கே இருக்கக்கூட வேறு வேறு பிரச்சனைகள்லாம் போய்கிட்டு இருக்கு. தன்னை முன்னிலைப்படுத்துவது, தனக்கான பொருளாதாரத்தை மேம்படுத்துவது, தன்னை பிரபலப்படுத்துவது, இதுதான் சங்கங்களில் நடந்துக்கிட்டு இருக்கே தவிர திரைத்துறை நல்லா இருக்கணும் அப்படின்னு யாரும் நினைக்கல. அப்போ எல்லாத்தையும் மேலே இருக்க பார்த்துப்பான்னு சொல்லிட்டு நம்மளும் உட்காந்துருக்க முடியாது. நம்ம தான் இருந்து அதை சரி பண்ணணும். அப்போ அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் இந்த திரைப்படம் ஒரு நல்ல வியாபாரத்துக்கு போய் அது வெற்றி அடையணும், வணிக ரீதியாக வெற்றி அடையணும். வெறும் பொருளை வெறும் விமர்சனங்கள் மட்டும் நல்லா வந்தது அப்படின்னு மட்டும் இல்லை, வணிக ரீதியாக வெற்றி அடையணும். அந்த வெற்றி அடைந்தால்தான் அந்த மாபெரும் நிறுவனமான ராவுத்தர் பிலிம்ஸு அது மீண்டும் ஒரு எழுச்சி பெற்று இன்னும் பல கலைஞர்களுக்கான வாய்ப்பு கொடுத்து உருவாக்கக்கூடிய சூழல் வரும். அதை ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணிக்கங்க, ரொம்ப நிதானமாக பண்ணுங்க. சும்மா அவசரப்பட்டு அவன் நல்லா இரு பார்க்குறவன் பத்து பேர் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஓடி போயிடுவான். யாரும் எதுவும் பண்ண மாட்டாங்க. இன்றைக்கி உங்களுக்கு தேட்ரு கரெக்டான டைமில் தேட்ரு கிடைக்கணும், கரெக்டான டைமுக்கு வந்து உங்கள் நீங்கள் பண்ணணும். இல்லைன்னு வச்சுங்களேன், படத்தை எடுத்து வெளியில் போட்டுருவோம். நான் வந்து பத்து அஞ்சு நாள் பத்து நாள் இருக்கும்னு நினைக்கிறேன் நேர்கொண்ட பார்வை வந்து பத்து நாளைக்கு முன்னாடி கமலாவில் வந்து ஸ்க்ரீன் ஒன்றில் பார்த்தேன். நாலு நாளைக்கு முன்னாடி போகிறேன், அது ஸ்க்ரீன் டூக்கு போயிடுச்சு போல இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா இப்போ என்ன படம் வந்திருக்கு, கோமாளி. பெரிய படங்களே இப்படி தான் மாற்றப்படுது. அப்போ சின்ன படங்களுடைய நிலைமை என்னன்னு யோசிச்சுங்க. அதனால் இன்றைக்கி ஆனால் ஒய்டாக இருக்குது பிஸ்னஸ்ஸு. டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் இருக்குது, ஹிந்தி பிளாட்ஃபார்ம் இருக்குது. அதெல்லாம் பார்த்து சரியாக ஒன்ஸ் ரிலீஸ் பண்ணிட்டீங்கன்னா ஒரு ரூபா கூட திருப்பி வராது. அப்படிப்பட்ட வியாபாரத்தை நம்ம வச்சுருக்கோம். உங்களுக்கு உதாரணத்துக்கு சொல்லணும்னா தூள்னு ஒரு வெற்றி படம் உங்களுக்கு தெரியும், மிகப்பெரிய வெற்றி. அந்த படத்துக்கு லாஸ்ட் கணக்கு காமிச்ச டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் இருக்காங்க. அதனால் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, கொடுத்துட்டு காசு வரும்லாம் காத்திருக்காதீங்க. அதனால் காசு சரியாக நீங்கள் போட்ட முதலீடு அல்லது லாபத்தோடு வந்ததுக்கு பின்னாடி படத்தை எப்போ கொண்டு போய் சேர்க்குறீங்களோ அப்போ சேருங்க. அதுதான் இந்த சந்தோஷம். இன்றைக்கி இருந்த சந்தோஷம் எப்பயும் நிலச்சிருக்கணும்னா அது மாதிரி திட்டமிடலோடு செய்யுங்க. மற்றபடி இங்கே இந்த இந்த திரைப்படத்தில் ஒரு வேலை செஞ்ச அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நீங்கள் எல்லாம் பெரிய ஆட்களாக வரணும். நீங்கள் வெற்றி அடைந்து இதுபோல் பல புதிய இயக்குநர்களுடைய திரைப்படங்களுக்கும் புதிய தயாரிப்பாளர் திரைப்படங்களுக்கும் அவர்களுடைய விழாவிலையும் போய் கலந்துக்கணும்னு சொல்லி உங்களை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி.